பழனியில் திருக்கோவில் நிர்வாகத்தை கண்டித்து முழு கடையடைப்பு போராட்டம். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலின் நிர்வாகத்தை கண்டித்து நகரமன்ற உறுப்பினர்கள் தலைமையில் முழு கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகின்றன. தொடர்ந்து திருக்கோவில் நிர்வாகம் கிரிவல பாதை முழுவதும் இரும்பு கம்பிகள் வைத்து பாதைகள் அடைக்கப்பட்டு வாகனங்கள் செல்லாதவாறு அடைத்துள்ளனர். மேலும் நகராட்சிக்கு சொந்தமான இடங்களை நீதிமன்றத்தின் மூலம் கைப்பற்றி வருவதாக குற்றம் சாட்டின் நகர்மன்ற உறுப்பினர்கள் தலைமையில் ஒருநாள் அடையாள கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகின்றன. தொடர்ந்து அடிவாரம் பகுதி முழுவதும் பேருந்து நிலையம், காந்தி வீதி, ரயில்வே ரோடு உள்ளிட்ட நகரில் முக்கிய பகுதியில் கடைகள் முழுவதுமாக அடைக்கப்பட்டு காணப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் நடைபெற்று வரும் கடையடைப்பு போராட்டத்திற்கு அனைத்து வணிகர் சங்கங்களும் வியாபார இயக்கங்களும் அரசியல் கட்சிகளும் தங்களது முழு ஆதரவை தெரிவித்து தேவஸ்தான நிர்வாகத்திற்கு தங்களது கண்டனங்களை தெரிவிக்கும் விதமாக முழு கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகின்றன. மேலும் கிரிவல பாதை முழுவதும் அடைக்கப்பட்டுள்ளதால் திருக்கோவிலுக்கு வரும் மாற்றுத்திறனாளிகள், வயது முதியோர்கள் நடக்க முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இதனை அடுத்து உடனடியாக உயர்நீதிமன்ற தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகின்றன.
இரணையன் சமூக ஆர்வலர். பழனி தேவஸ்தான நிர்வாகத்தால் பழனி மலைக்கோயிலை சுற்றிருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள் பெரிதும் பயன்படுத்துகின்ற ஐயம்புள்ளி ரோடு, பூங்கா ரோடு, ராமநாதபுரம் ரோடு ஆகிய பகுதிகளிலே போய் வரக்கூடிய மக்கள் அடிவாரத்தை தாண்டி செல்ல வேண்டியிருப்பதால் தேவஸ்தான நிர்வாகம் அதை மறைத்து வைத்துக்கொண்டு தடுப்புகள் வேலி போட்டு அமைத்து மறைத்து வைத்துள்ளது. இதனால் பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் பெரும் பாதிப்படுகின்றது. பழனியிலிருந்து கொடைக்கானல் செல்லும் பேருந்துகள் இந்த வழியாகத்தான் நீண்ட நெடுகாலமாக சென்று கொண்டு வந்தன. அதையும் இப்பொழுது செல்ல விடாமல் தேவஸ்தான நிர்வாகம் தடுத்து நிறுத்தி வைத்திருக்கின்றது.
பழனி செய்திகளுக்காக NTV செய்தியாளர் செந்தில்குமார்.